போர் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் முன்னாடி பத்து வருஷமாக பதவியில் இருந்த திரு Sellur Raju அவர்கள் அமைச்சர் பதவியில் இருந்தார். தற்பொழுதும் சட்டசபை உறுப்பினராக இருக்கார். படை வீரர்கள் அங்கே என்ன போய் போர் நடத்துனாங்களா, சண்டை போட்டாங்களா? அவருடைய உள்நோக்கம் மற்ற கட்சிகளை தாழ்த்தி பேசுகிறதோ இழிவாக பேசுகிறது அவர் நோக்கமாக இருந்தாலும் இதில் அவர் படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவாக பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த கமெண்ட் அவர் கொடுத்த இந்த கருத்தை கேட்டு அகில இந்திய லெவலில் அனைத்து இந்நாள் முன்னாள் படை வீரர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் முன்னாள் படை வீரர்களும் இந்நாள் படை வீரர்களும் பெரிய மனவேதனையில் இருக்காங்க. இந்த செய்தியை கேட்டாவது திரு Sellur Raju அவர்கள் அவர் கொடுத்த அந்த அறிவிப்பு, அந்த செய்தி குறிப்புகளை நான் சொல்லலைன்னு மறுப்பு சொன்னாலும் அதெல்லாம் பதிவேடுகளில் இருக்குது. அவர் அதை திரும்ப பெறணும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய கட்சி தலைமையகத்துக்கு நாங்கள் மனு கொடுத்து அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துவோம். மேலும் மீண்டும் அவருக்கு சட்டசபையில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா முன்னாள் படை வீரர்கள் அவரை எதிர்த்து ஓட்டு கேட்டு அவரை தோக்கடிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கையும் முன்னாள் படை வீரர்கள் செய்வாருங்கிறத நாங்கள் ரொம்ப வேதனையோடு அவருக்கு தெரிவிக்கிறோம். இது இந்த செய்தி அவரை போய் எட்டும்னு நான் நம்புகிறேன். வணக்கம்.
சார், இப்போ வந்து அவர் விளக்கம் தெரிவிச்சிருக்கிறாரு.
இல்லை சார், அவர் வந்து.
நான் வந்து அந்த அர்த்தத்தில் சொல்லலை. நான் வந்து மோடி அவர்களும் இவங்களும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவங்க மூலமாக தான் போர் நடந்துச்சு அப்படின்றத மென்ஷன் பண்ணுறக்கா சொன்னது வேறு விதமாக இதாயிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த விளக்கத்தை எப்படி ஏற்றுக்கிறீங்களா?
அவர் சொன்னது பதிவில் இருக்குது. நீங்கள் போட்டதெல்லாம் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் ரெக்கார்டு இருக்குது. அவர் வாய்ஸ், அவருடைய அந்த குரல் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டவங்க பல பேர் இருக்காங்க. முன்னாள் படை வீரர்களும் அவர் சார்ந்திருக்கிற கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. அவர் இருந்த அந்த கூட்டத்தில் அவர் அந்த அறிவிப்பு கொடுக்கும் பொழுது பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இவர் சொன்னது சொன்னது தான், அதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ சொல்லலைன்னு வேணா ஹிந்தியில் சொல்லுவான், அந்தர் பல்ட்டி தலைகளாக நான் சொல்லலைன்னு சொல்கிறார். நாங்கள் அதை ஏற்றுக்க முடியாது. அவர் சொன்ன கருத்தை திரும்பி வாங்கணும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சில நாட்களுக்குள்ள அவருக்கு எதிர்ப்பாக பல நடவடிக்கைகள்.
உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய ஹாக் நியூஸ் அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம். நன்றி.